நண்பர்கள் வணக்கம். இந்த விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலையீத்து ஹெச்எஃப் சினை மாட்டோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிறன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. வாயில் குறைஞ்ச ஒரு பத்து இதுக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல முகலட்சணத்தில் நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க. ரெண்டு பல்லுக்கு ஓரளவுக்கு இந்த மாதிரி சைஸ் இருக்குது. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவட்டாக வரக்கூடிய மாடு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. பதினஞ்சு நாள் அவங்க நல்லாவே மடி எடுக்கும். இப்போ வேணால் மடி கண்டிப்பாக இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் அவங்க பட்சம் நல்லா மடி எடுக்கும். தலையத்திலே நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கிளிகோம் டைப்பில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடாகவும் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து அதிகபட்சம் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக தலையத்திலே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கனால நம்ம பண்ணுற ப பராமரிப்பு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் ஏறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோணத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஹெச்எஃப்ல நல்ல ஒரு ப்ரீடில் ஒரு தலையீத்து கிடாரி வாங்கணும், சினை மாடாக வேணும், வயலில் குறைஞ்ச ஒரு பத்து இது வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு தேவைன்றவங்க வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக நாங்கள் சொல்கிற வழியிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வந்து வேணால் வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தெற்குமேடு கிராமம், வீரகனூர் போஸ்ட், தலைவாசல் தாலுகா, சேலம் மாவட்டத்திலிருந்து இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க அனுப்புனாங்க, விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.